தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனங்கள், சிங்கம் மானை வேட்டையாடுகிறது, மான் வேடன் மானை பிடிக்க முயற்சிக்கிறான், பறவைகளை பிடிக்க முயற்சிக்கிறான், அவைகள் தப்பித்து ஓடுகின்றன. அவைகளுக்கு தப்பிக்க வழி சொல்லிக் கொடுத்த தேவன் உங்களுக்கும் தப்பிக்க வழி சொல்லிக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, மானை வேட்டையாட சிங்கம் துரத்துது. அந்த சிங்கத்தின் கையிலிருந்து மானை தப்புவிக்க மானுக்கு நன்றாக ஓடக்கூடிய சக்தியை கொடுத்த தேவன் உங்களுக்கு சக்தி கொடுக்காமல் இருப்பாரா? பறவைகளுக்கு வலைகள் வீசப்படுகின்றன, மீன்களுக்கும் வலைகள் வீசப்படுகின்றன. அவைகளும் அந்த வலையிலிருந்து தப்பிச் செல்வதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். அந்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யாமல் விட்டு போய்விடுவாரா? இந்த மானுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையிலே ஒரு நற்குணம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால் ஸ்மெல். அது நுகர்ந்து பார்ப்பதில் திறமையாய் உள்ளது. ஏதாவது ஒரு புதிய விலங்கோ புதிய மிருகமோ மனிதனோ நடமாட்டம் இருக்கும் என்பதை அந்த மானானது தன்னுடைய சுவாசத்திலே நாசியிலே அப்படியே ஸ்மெல் பண்ணி ஏதோ ஒரு விலங்கு நம்மை குறிவைக்கிறது, வேட்டையாடுகிறது என்று சொல்லி தப்பித்து ஓடிவிடுமாம். அந்த மானுக்கு அப்பேற்பட்ட சக்தியை கொடுத்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் சக்தி கொடுக்காமலா போய்விடுவார்? துவண்டு போவாதீங்க, கஷ்டப்பட்டு போவாதீங்க, நம்பிக்கையாயிருங்க. ஆண்டவரின் மீது அசாத்திய நம்பிக்கையாயிருங்க. எப்படிப்பட்ட நம்பிக்கை என்றால், இந்த மான் சிங்கத்திலிருந்தும் புலியிலிருந்தும் சிறுத்தையிலிருந்தும் தப்பிக்க வல்லமையை கொடுத்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அதே வல்லமையை கொடுப்பார் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது வேதம் இவ்வாறு சொல்கிறது: வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக் கொள். இங்கே தான் ஒரு $1 மில்லியன் ஒரு சின்ன பாயிண்ட் ஆண்டவர் வச்சிருக்கார். வெளிமான், சில பேர் வெளித்தாத்தா வெளியம்மாச்சின்னுவாங்க. இங்கே வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கு எவ்வாறு தப்புகிறதோ, குருவி வேடன் கைக்கு எவ்வாறு தப்புவதோ, அதே போன்று நீ உன்னை தப்பித்துக்கொள். இங்கே ஆண்டவர் ஞானத்தை கொடுத்துட்டாருங்க. எப்படி இந்த மானுக்கு ஞானம் இருக்கிறதோ, எப்படி அந்த குருவிக்கு ஞானம் இருக்கிறதோ, அதே போன்று பரமபிதா நித்திய ஜீவன் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு நீங்களும் நானும் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, சாத்தான் கிருகையிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீங்களும் நானும் இப்படி தப்பித்து கொள்ள வேண்டுமே ஆனால், அந்த மானானது எவ்வாறு ஆண்டவரை வாஞ்சிக்கிறதோ அதே போன்று நீங்களும் நானும் ஆண்டவரை வாஞ்சிக்க வேண்டும். எப்படி என்றால், சங்கீதம் 42வது சங்கீதம் முதல் வசனம் இவ்வாறு சொல்கிறது, மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல. இந்த மான்கள் ஓடி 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 உழைத்து களைத்த பொழுது நீரோடையை பார்த்து வாஞ்சிக்குமாம். ஆஹா, நீரோடை கிடைத்து விட்டது, என் தாகத்தை நான் தீர்த்து கொள்வேன், நான் சாப்பிட்ட உணவெல்லாம் என் நெஞ்சிலே இருக்கிறது, இந்த தண்ணீர் போகும் பொழுது அவை எனக்கு செரிமானத்திற்கு உதவும் என்று சொல்லி அந்த நீரோடைக்காக அந்த மான் கதறுமா. அவ்வாறு என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நீங்களும் கூட ஆத்துமாவிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வாஞ்சித்து கதற வேண்டும். ஆண்டவரே வாங்கப்பா, நான் உம்மைதான்ப்பா நம்பி இருக்கிறேன் என்று சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாரே ஆனால் நீங்கள் துள்ளி குதிப்பீர்கள். எப்படி என்றால், ஒரு முடவன், நடக்க முடியாதவன், ஆண்டவரின் கிருபையை பெற்ற பிறகு எவ்வாறு துள்ளி குதிப்பானோ, அப்படி நீங்களும் நானும் கூட உங்கள் பிரச்சனையிலிருந்து, உங்கள் வேதனையிலிருந்து, உங்கள் சோதனையிலிருந்து, உங்கள் எல்லா கஷ்டத்திலிருந்து எழுந்து துள்ளி குதிப்போம் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 35ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது என்னவென்றால், அப்பொழுது மூடவன் மானை போல குதிப்பான், ஊமையின் நாவு கம்பீரிக்கும். முடவன் கை காலெல்லாம் முடங்கி போயிருக்கிறது, அவனால் ஒண்ணுமே முடியாது. அந்த ஆண்டவரின் அருள் அவனுக்கு கிடைத்த பொழுது அவன் அப்படியே மானை போல துள்ளி குதிப்பான். என் கட்டுகள் எல்லாம் அவிழ்த்து விடப்பட்டது, நான் மானை போல துள்ளி குதிப்பேன், ஊமையின் நாவு கம்பீரிக்குமாம். இதுவரை என்னால் பேச முடியாமல் இருந்தது, இப்பொழுது ஆண்டவர் எனக்குள் பிரவேசித்து விட்டார் என்று அவன் கம்பீரிப்பானா. இதை பார்த்து கொண்டிருக்கிற நண்பு சகோதரனே, சகோதரியே, உங்களில் பலர் கட்டுக்களினால் கட்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கட்டுக்கள் எல்லாம் அறுத்து விடப்படும், உங்கள் கட்டுகள் எல்லாம் உடைத்து எறியப்படும், உங்கள் காயங்கள் எல்லாம் மாற்றப்படும் என்பதில் நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். எனக்கு கூட கட்டுகள் நிறைய இருந்தது, எனக்கு கூட தடங்கள் நிறைய இருந்தது. ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, நான் உம்முடைய அடிமை, உம்முடைய வேலைக்காரன், இந்த வேலைக்காரனை நீர்தான் ஐயா பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த பொழுது என் கட்டுக்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது, என் கடன்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது, என் வேதனைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது, எனக்கு வந்த சோதனைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது என்று நான் கர்த்தருக்குள் அக மகிழ்ச்சியாயிருக்கிறேன். இருப்பதை வைத்து கொண்டு திருப்தியாயிருக்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம் பாருங்க. 3 வேளை சாப்பாடு, உடுத்துறதுக்கு நல்ல ஆடைகள், இருக்க நல்ல வீடு கொடுத்திருக்கார் தேவன். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒன்றும் வேணாம். ஆண்டவர் என்னோடு இருப்பாரேயானால் அதுவே எனக்கு போதும். நான் தப்பியது போல் உங்களையும் தப்புவிக்க தினந்தோறும் ஆண்டவரிடத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேருக்கும் 5193 சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் தினந்தோறும் ஜெபிக்கிறேன். தேவாலயத்தில் தேவன் முன்னால் மண்டியிடும் பொழுது கூட, ஆண்டவரே எனக்காக நீர் செய்தது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செய்யும் ஆண்டவரே என்று தேவாலயத்திலும் கதறுகிறேன், என் வீட்டிலும் கதறுகிறேன். ஏனென்றால் நீங்களெல்லாம் ரட்சிக்கப்படணும். இந்த கர்த்தருடைய சத்தம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சத்தம் பெண்மான்களை கூட சுகமாய் குட்டியிட செய்யுமாம் அந்த சத்தம். இந்த கர்த்தருடைய சத்தத்தை நீங்க அனைவரும் கேட்கணுங்க. இந்த வார்த்தையை தினந்தோறும் கேட்கணும், பிறருக்கு கேட்க பகிரணும். அவ்வாறு பகிரும் பொழுது உங்கள் கஷ்டங்களை எல்லாம் கர்த்தர் நீக்கி விடுவாருங்க.
சங்கீதம் 29:5 பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். இந்த கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு இந்த பெண்மான்கள் என்ன பண்ணுமா? நல்லபடியாக குட்டியிடுமா. அந்த குட்டியிடுகிற சமயத்தில் காடுகள் வெளியாகும். காடுகளிலே எந்த ஒரு பாதிப்பும் இந்த குட்டிக்கோ அந்த மானுக்கோ வராதபடிக்கு தேவன் உதவி செய்கிறாருங்க. ஒரு ஐந்தறிவு உள்ள மானுக்கு தேவன் உதவி செய்யும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் அருள்நாதர் இயேசு உதவி செய்யாமல் போய்விடுவாரா? நிச்சயமாக செய்வாருங்க. நீங்க ஆண்டவரை நம்பித்தான் பாருங்களே. ஆண்டவருடைய வார்த்தை நன்றாக கேட்டு தியானித்து தான் பாருங்களேன். ஆண்டவருடைய வார்த்தை சுவைத்து தான் பாருங்களேன். மதுரமான இந்த வார்த்தை, மதுரமான இயேசுவின் கரங்கள், மதுரமான இயேசுவின் காயங்கள் உங்களை ஆற்ற வருகிறது. ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைக்க கிருபையாயிருக்கிறார். பூமியிலே உங்களுக்கு பிரச்சனையே இல்லாதபடிக்கு உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் நீக்க என் தேவன் விரும்புகிறார். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்க ஆண்டவர் கிட்ட போனங்க. ஆண்டவர் கிட்ட போய், ஆண்டவரே என் கண்ணீர் இருக்கிறது ஆண்டவரே, என் கண்ணீரை துடைத்து விடும் ஆண்டவரே, எனக்கு கவலைகள் இருக்கிறது ஆண்டவரே, என் கவலைகளை களைந்து போடும் ஆண்டவரே என்று நீங்க ஆண்டவர்கிட்ட போனங்க. ஆண்டவர் பரிசுத்தராக இருப்பதால் நீங்கள் உங்கள் பாவத்தோடு போக முடியாதுங்க. அந்த பாவத்தை விட்டு விட்டு இனி எனக்கு பாவம் வேண்டாம், ஆண்டவர் போதும், ஆண்டவர் வார்த்தை போதும் என்று சொல்லி நீங்க வந்து தான் பாருங்களேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து. கர்த்தராகிய தேவன் பாருங்க, எல்லாருடைய முகத்திலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். இது கர்த்தரே சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி 25:8 சொல்லப்பட்டிருக்கிறது. இது நான் சொல்லலைங்க, ஆண்டவர் சொல்லியிருக்கார். பைபிளை யாரோ எழுதலைங்க, கர்த்தரே சொல்லியிருக்கிறார். எல்லா முகத்திலிருந்தும் கண்ணீரை துடைக்க தேவன் விரும்புகிறார். தமது ஜனங்கத்தின் நிந்தையை, கஷ்டங்களை, கண்ணீர்களை, கட்டுகளை, சாத்தானின் கொடிய காரியங்களை, பொல்லாத நோய்களை, உடம்பில் இருக்கிற பொல்லாத வலிகளை எல்லாவற்றையும் நீக்கி, முற்றிலுமாக நீக்கி, கொஞ்சம் நீக்கி இல்லைங்க, முற்றிலுமாக நீக்கி கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை விசுவசித்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து பாருங்களேன். உங்கள் சுகர், பிபி, ஹார்ட் ப்ராப்ளம், உங்கள் வேதனைகள், கடன் தொல்லைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்களேன். அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் வேதனைகள் நீங்கி, உங்கள் சோதனைகள் நீங்கி, நீங்கள் சுபிக்ஷமாக இருக்க போகிற காலம் உங்கள் கையில் இருக்கிறது. எவ்வாறு மானுக்கு நுகரும் தன்மையை கொடுத்து எதிரிகளிடமிருந்து தப்புவித்து கொள்ள தேவன் உதவி செய்கிறாரோ, அதே போன்று தேவன் உங்களுக்கு தன் வார்த்தை என்கின்ற புனித நூலை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு நீங்கள் வாசித்து பார்த்து, தியானித்து பார்த்து, ஆண்டவரோடு நேரம் செலவிட்டு பார்த்து, ஆண்டவரின் கரத்தை பிடித்து கொள்வீர்களே ஆனால் உங்கள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நீக்கி, உங்கள் நிந்தைகள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டு விடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். அந்த கர்த்தர் இப்பொழுது என்னிடமும் சொல்லுகிறார், என் பிள்ளைகளை என்னிடம் வரச் சொல். என் பிள்ளைகளை நான் கட்டி அணைக்க காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லோரும் ஆண்டவரிடத்தில் சென்று பாருங்களேன். ஆண்டவரை சந்தித்து பாருங்களேன். நல்லா இருப்பீங்க. God bless you all.